இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
உலகில் பெரும் அக்கிரமம் இருந்த காலத்தில் ஏனோக்கு தேவனோடு நடந்தார். ஆண்டவரே, நான் உங்களுடன் நடக்க விரும்புகிறேன். இந்த கலாச்சாரத்தில் அது கடினம் என்று சொல்லக்கூடாது. இன்று நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் உறுதியாய் நடக்கின்ற மனிதர்களை தான் தேவன் தேடிக்கொண்டிருக்கின்றார்.
இங்கு நான் அனைவரையும் வரவேற்க விரும்புகிறேன். கிரானைட் பெயில் எங்களுடன் இணைந்ததற்கும் தொலைக்காட்சி இணையத்தில் பார்க்கும் எங்கள் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. இது நான்கு பாகங்கள் கொண்ட தொடரின் இரண்டாம் பாகம். இதில் மூன்று போதனை பகுதிகளும் ஒரு கேள்வி பதில் பகுதியும் இருக்கிறது. இன்று நம்முடைய செய்தியில் உண்மையுடன் நடப்பது பற்றி பேசப் போகிறோம். அது இந்த நாட்களில் அரிதான விஷயமாகிவிட்டது, மிகவும் அரிதான விஷயமாகிவிட்டது. நாம் அறிந்தபடி தேவனோடு நடந்த ஒருவரை பற்றி பைபிள் பேசுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆதியாகமம் புத்தகத்தில் நீங்கள் ஏனோக்கை பற்றி வாசிக்கலாம். ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ஒன்று. ஏனோக்கு அறுபத்தி ஐந்து வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். மேலும் சிலர் இப்படி நடக்கலாம். அவருக்கு ஒரு மகன் பிறந்த பிறகு தேவன் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொண்டார். தேவன் தனது மகனை நமக்காக அனுப்பப் போகிறார் வென்ற சத்தியம் அவருடைய உறவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. குழந்தைகள் பிறந்து அவர்களை அவர் நேசிக்கும் போது தேவனுடைய அன்பை இன்னும் அதிகமாக உணர்ந்து கொண்டு தேவனோடு நெருக்கமானார், மிகவும் நெருக்கமானார். அவர் தேவனோடு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் நடந்தார். அதாவது ஒரு நாளுக்கு ஒரு வருஷம் அல்லது ஒரு வருஷத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு வருடமாக இருந்தது. மேலும் அது கூறுகிறது, ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். அவர் தேவனை பிரியப்படுத்தினார் என்ற சாட்சியை பெற்றார் என்று பைபிள் கூறுகிறது. மறுரூபமாகி எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களில் முதல் நபர் இவர்தான் என்று சொல்லலாம். தேவன்தான் அவரை எடுத்துக்கொண்டார். இப்போது தேவனோடு நடப்பதற்கான இந்த உதாரணத்தின் மூலம் நாம் ஒன்றை கற்றுக்கொள்ளலாம்.
முதலில் ஏனோக்கு வாழ்ந்தபடி நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் ஏனோக்குடைய நிலையில் நாம் இருக்க வேண்டும்.
இதுவரை வாழ்ந்தவர்களிலேயே வயதான மனிதர் யார் என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? மெத்தூசலா. ஒரு தந்திரமான கேள்வி. இறந்தவர்களிலேயே மிகவும் வயதான மனிதர் மெத்தூசலா. வாழ்ந்தவர்களிலேயே மிகவும் வயதான மனிதர் மெத்தூசலாவின் தந்தை ஏனோக்கு. ஏனென்றால் அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார். அவர் இறக்கவில்லை, இல்லையா? நாம் இருக்க விரும்பும் இடத்தில் அவர் இருக்கிறார். அவர் எப்படி அங்கு வந்தார்? அவர் தேவனுடன் நடந்தார். நாம் அந்த மாதிரியான நடையை கொண்டிருக்க வேண்டும். தேவனோடு நடப்பது என்பது நீங்கள் எப்போதாவது தேவனை பற்றி நினைத்துக் கொண்டு வாரத்திற்கு ஒருமுறை தேவாலயத்திற்கு வருவதைப் பற்றி இது பேசவில்லை. இது ஒரு வாழ்க்கை முறை, நேர்மையாய் வாழ்வது. உலகத்தில் பெரும் அக்கிரமம் நிறைந்திருந்த காலத்தில் அவர் தேவனோடு நடந்தார் என்பது சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அவருடைய பேரன் நோவாவை பற்றி வேதம் என்ன சொல்கிறது என்பதை படியுங்கள். ஏனோக்கின் காலத்தில் மனிதர்களின் இதயங்களின் எண்ணங்கள் தொடர்ந்து தீயவையாகவே இருந்தன என்றும் தேசத்தில் வன்முறை இருந்தது. நாம் இன்று உலகில் நிறைய வன்முறை, இரத்தக் களரி, நேர்மையின்மை, ஊழல்கள் ஆகியவற்றைக் காண்கிறோம்.
அந்நாளில் அவரால் தேவனோடு நடக்க முடிந்தது. நீங்கள் ஆண்டவரே, நான் உங்களுடன் நடக்க விரும்புகிறேன், ஆனால் இன்றைய கலாச்சாரம் அதற்கு ஒரு தடை என்று நீங்கள் கூற முடியாது. தங்களை சுற்றி என்ன நடந்தாலும் அவருடன் நடக்கப் போகும் மனிதர்கள் தேவனுக்கு தேவை. நோவா ஒரு நீதிமான் என்று பைபிள் சொல்கிறது. இப்போது நாம் ஆதியாகமம் ஆறு வசனம் ஒன்பதில் இருக்கிறோம். அடுத்த அத்தியாயம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். உலகம் கெட்டு அழியும் முன் நோவா தனது தேவனுடன் நடக்க முடிந்தது. நோவா அன்றைய உலகம் அறிவுக்கு வரும் முடிவில் வாழ்ந்தார் என்று உங்களுக்கு தெரியும்.
உலகம் அழியப் போகும் முன்பு கூட தேவனோடு நமக்கும் நடக்க முடியும்.
அவர் தனது தாத்தா மெத்தூசலா அவரது தந்தையின் வாழ்க்கை உதாரணத்திலிருந்து எடுத்துக்கொண்டார். வெள்ளம் வருவதற்கு சற்று முன்பு மெத்தூசலா இறந்து விட்டார். தேவனுடன் நடப்பதன் அர்த்தம் என்ன? அவரும் அதே முறையை பின்பற்றினார். ஏனோக்கை போன்ற நல்ல எடுத்துக்காட்டுகள் இருந்ததை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பின்னர் நோவா தனது கொள்ளு தாத்தாவின் முன்மாதிரியை பின்பற்றினார். அவர் தேவனோடு நடந்தார். தேவனோடு நடந்த சில தேவ மனிதர்கள் உண்மைத்துவத்தில் தோல்வியடைந்தனர். ஆம், தோல்வியடைந்தனர். நம் பெரிய முற்பிதாக்களை பற்றி நீங்கள் நினைக்கும் போது அவர்களின் பெயர்கள் என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஆபிரகாம் ஒரு நல்ல மனிதர். கர்த்தரை நேசித்தார், கட்டளைகளை கடைபிடித்தார், சில நேரங்களில் தவறினார். ஆதியாகமம் இருபது வசனம் இரண்டில் படிக்கலாம். இப்போது ஆபிரகாம் தன் மனைவி சாராவை பற்றி அவள் என் சகோதரி என்று கூறினார். கதை உங்களுக்கு தெரியுமா? பஞ்சத்தின் போது அவர் எகிப்துக்குச் சென்றார். சாராள் மிகவும் அழகாக இருந்தாள். ஆபிரகாம் வேறொரு நாட்டிலிருந்து வந்ததால் அவளுக்கு ஒரு தனித்துவமான பிரகாசம் இருந்திருக்கலாம். மேலும் எகிப்தில் பெண்கள் இன்னும் கொஞ்சம் மாநிறமாக இருந்தார்கள். அவர்களின் மத்தியில் சாராள் தனித்து நின்றாள். கேரனும் நானும் சிறுவர்களும் தியனன்மென் சதுக்கத்திற்கு சென்றது எனக்கு நினைவிருக்கிறது. இந்த பெரிய பிரபலமான சீன சதுக்கத்தில் நிறைய ஐரோப்பிய சுற்றுலா பயணிகளை பார்ப்போம் என்று நினைத்தேன். சீன சுற்றுலா பயணிகள் அங்கு சென்றார்கள் என்பதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். நேத்தன் மற்றும் ஸ்டீவ் அங்கு சுற்றித் திரிந்தார்கள். அவர்கள் நடக்கும் எல்லா இடங்களிலும் மக்கள் அவர்களை திரும்பி பார்த்தார்கள். அவர்கள் இளமையாக இருந்தபோது இருவருக்கும் நீல நிற முடியும் மஞ்சள் நிற கண்களும் இருந்தது. அவர்கள் தனித்து காணப்பட்டார்கள். நான் என்ன சொன்னேன்? நீலமுடி? அது இப்போது, அது முன்பு இருந்தது. <laughs> நான் அதை மாற்றிச் சொல்லிவிட்டேன். எல்லோரும் திரும்பி பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஆச்சரியம். சாரா மிகவும் கவர்ச்சியாக இருந்தாள். இந்த நேரத்தில் அவளுக்கு வயதாகிவிட்டாலும் அவள் இன்னும் தனித்து நின்றாள். ஆபிரகாம் நினைத்தார், நாம் எகிப்துக்கு செல்ல வேண்டியதாயிருக்கிறது, அங்கு நான் போக வேண்டும், நமக்கு உணவு தீர்ந்துவிட்டது, எகிப்திலே உணவு இருக்கிறது. ஆனால் அங்குள்ள மக்களின் நெறிமுறைகளை பற்றி எனக்கு தெரியாது. அவர்கள் சாராளை பார்க்கப் போகிறார்கள். அது மிகவும் காட்டுமிராண்டித்தனமான ஒரு காலகட்டம். அப்போது அதை கட்டுப்பாடற்ற மேற்கு என்று அழைப்பார்கள். அக்காலத்தில் போலீஸ் படை மற்றும் சட்டங்கள் எல்லாம் இல்லை. ஒவ்வொரு நபரும் அவரவர் தங்களுக்கு பாதுகாப்பு குழு ஒன்றை வைத்திருந்தார்கள். அவர்கள் என்னை கொன்று என் மனைவியை அழைத்துச் செல்லப் போகிறார்கள் என்று அவர் நினைத்தார்.
அவள் உண்மையில் என் ஒன்றுவிட்ட சகோதரி. அவள் உங்கள் சகோதரி என்று நினைத்தால் நான் அவளை என் அரண்மனைக்கு அழைத்துச் செல்வேன் என்று பார்வோன் நினைத்தான்.
பின்னர் அதை பற்றிய வார்த்தை அவரது மகன் ஈசாக்குக்கு வந்தது. அங்கு மற்றொரு பஞ்சம் ஏற்பட்டது. ஆகவே ஈசாக்கு பெலிஸ்தியர்களின் தேசத்தில் வசிப்பதற்கு சென்றார். ஏனென்றால் அங்கு மட்டும்தான் உணவு இருந்தது. அவர் இப்போது தனது உறவினரான ரெபேக்காவை மணந்தார். அந்த இடத்து மனிதர்கள் அவன் மனைவியை பற்றி விசாரித்த போது ஈசாக்கு அவள் என் சகோதரி என்றான். அவர் சொன்னது பொய் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை அங்கிருந்த புறஜாதியார் கண்டித்தார்கள். ஈசாக்கு அதை யாரிடமிருந்து கற்றுக்கொண்டார் என்று நினைக்கிறீர்கள்? பின்னர் அது அதோடு நிற்கவில்லை. மூன்றாவது மற்றும் நான்காவது தலைமுறை வரை உத்தமத்தின் அல்லது நமது நேர்மையின்மையின் உதாரணம் நம்மை சுற்றி இருந்தவர்களின் வாழ்க்கையில் உருவாக்கப்படும் என்று பைபிள் கூறுகிறது. உங்களுக்கு புரிகிறதா? நம்முடைய நேர்மையான வாழ்க்கை நேர்மையின்மை பாதிப்பை உருவாக்கும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரை பரலோகத்தில் சந்திக்க விரும்புகிறேன். நாம் யாக்கோபிடம் செல்ல வேண்டும். ஈசாக்கு தனது மகன்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஏசாவை அடையுங்கள் என்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஏழு பனிரெண்டு.
ரெபேக்காள் இல்லை என்றாள்.
யாக்கோபே, நீ உள்ளே போய் ஏசாவைப் போல் பாசாங்கு செய்து ஏசாவின் ஆடைகளை உடுத்தி நீ ஏசா என்று சொல்லி ஏசாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். அவள் உண்மையில் என் சகோதரி, அவள் என் உறவினர் என்றார். சரி, அப்பா அதை செய்தார். நானும் அவளை என் சகோதரி என்று சொல்லுவேன், அவளும் என்னை தன் சகோதரன் என்று சொல்லுவாள் என்றார்கள். இங்கு கொஞ்சம் கொஞ்சமாக தனது சொந்த மனைவியை சகோதரி என்கிறார். அவளும் தன் கணவரை சகோதரன் என்கிறார். ஆனால் அப்படித்தான் நம் வாழ்விலும் சமரசம் கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ ஆரம்பித்தது. வெள்ளை பொய்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? பாதி உண்மை. பாதி உண்மை என்பது முழு பொய். கிறிஸ்தவர்கள் எப்போதும் நேர்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் அந்த வாக்கியத்தை கேட்டிருப்பீர்கள். இது ஒரு பழமொழி அல்ல. இது உண்மையில்
எண்ணாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி மூன்றிலிருந்து வந்தது.
உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும். நீங்கள் உண்மையில் எந்த பொய்யிலிருந்தும் தப்பிக்க மாட்டீர்கள். உங்கள் பாவம் உங்களை கண்டுபிடிக்கும், அது உங்களை பிடிக்கும். இறைச்சி கடைக்காரர் ஜோ அந்த நாளின் முடிவில் கிளம்ப தயாரானார். அந்த நேரத்தில் கடைக்கு கடைசி வாடிக்கையாளர் வந்தார். அவள் எனக்கு ஒரு கோழி, முழு கோழி வேண்டும் என்று சொன்னாள். அதனால் அவர் ஃப்ரீசருக்குள் நுழைந்தார். ஒரு கோழி மட்டுமே அவரிடம் இருந்தது. அவர் அதை வெளியே எடுத்து தராசில் வைத்து ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது டாலர்ஸ் என்றார். அவள் அதை பார்த்தாள், நன்கு ஆராய்ந்து பார்த்தாள். பின்னர் அந்த கோழி பெரியதாக இல்லை என்று சொன்னாள். எனக்கு கொஞ்சம் பெரிய கோழி வேண்டும் என்று சொன்னாள். நீங்கள் எனக்கு வேறு ஒரு கோழியை கொண்டு வர முடியுமா? அவர் அந்த கோழியை எடுத்து ஃப்ரீசரில் வைத்து ஏதோ எடுப்பதைப் போல பாசாங்கு செய்து மீண்டும் அந்த கோழியை வெளியே எடுத்தார். இந்த முறை தனது கையையும் தராசின் மேல் வைத்து சற்று அழுத்தம் கொடுத்து அந்த கோழிக்கு இரண்டு டாலர்ஸ் ஆகும் என்றார். இவளோ ஒரு நிமிடம் யோசித்தாள்.
பிறகு அவள் எனக்கு இரண்டும் வேண்டும் என்றாள். அப்பொழுது அவன் ஏமாற்றுவதில் சிக்கிக் கொண்டான். கிறிஸ்தவர்கள் முற்றிலும் நேர்மையாக இருக்க வேண்டும்.
மோசே உபாகமம் இருபத்தி ஐந்து பதினைந்து கூறினார், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருக்கும்படி குறையற்ற சமுத்திரையான நிறைக்கல்லும் குறையற்ற சமுத்திரையானபடியும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அவர்கள் தங்களது நிலத்தில் தங்குவதற்கும் சிறைபிடிக்கப்படாமல் இருப்பதற்கும் தேவைப்படும் ஒரு அளவுகோல் நேர்மை. அவர்களின் வியாபாரத்தில் நேர்மை, ஒருவருக்கொருவர் கையாள்வதில் உண்மையாயிருத்தல். மேலும் அவர், நான் உன்னை ஆசிர்வதிப்பேன், ஏனென்றால் கர்த்தர் சத்தியத்தை தேடுகிறார் என்று பைபிள் சொல்லுகிறது. நாம் சத்தியத்தின் பாதையில் நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அது மட்டுமல்லாமல் அவர் குடும்பத்தில் நேர்மையை நேர்மையை மட்டுமே விரும்புகின்றார். நீங்கள் வல்லமையான தேவ மனுஷனாக மாறுவதற்கான வழிகளில் ஒன்று உங்கள் வாக்கை நிறைவேற்றுவதாகும். அதில் உங்கள் திருமண உறுதிமொழிகளும் அடங்கும். எபேசியர் ஐந்து இருபத்தி ஐந்து, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். எப்படி? கிறிஸ்து திருச்சபையை நேசித்ததைப் போல. உன் மனைவி நன்றாக சமைப்பாள், ஆகவே அவளை நேசி என்று ஆண்டவர் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் நீ அவளை நேசிக்க வேண்டும். அவள் பழகுவதற்கு இனிமையாக இருந்தாலும் சரி அல்லது கடினமாக இருந்தாலும் சரி. இது ஒரு கட்டளை. உங்கள் மனைவியை நேசியுங்கள். அவள் உன் மனைவியா? அப்படி என்றால் அவளை நேசி. ஓ, ஆனால் சில நேரங்களில் அவள் மிகவும் விரும்பத்தகாதவள். கிறிஸ்து சபையை நேசிப்பதைப் போல அவளை நேசிக்க வேண்டும். நாம் அன்பற்றவர்களாக இருக்கும்போது தேவன் நம்மை நேசிக்கிறாரா? தேவன் உங்களை நேசிப்பதற்கு முன் நீங்கள் நல்லவராக இருப்பதாக காத்திருந்தாரா? நீங்கள் கெட்டவராக இருந்தாலும் அவர் உங்களை நேசிக்கிறாரா? இயேசு என்னை நேசிக்கிறார். அதில் ஒரு வசனம் உள்ளது, நான் நல்லவனாக இருக்கும்போது நான் செய்ய வேண்டியதை செய்யும் போது இயேசு என்னை நேசிக்கிறார்.
நான் கெட்டவனாயிருந்து அது அவரை வருத்தப்படுத்தினாலும் கூட இயேசு என்னை நேசிக்கிறார்.
மேலும் நம் மனைவிகள் மீதான நமது அன்பு தேவனின் அன்பைப் போல இருக்க வேண்டும். அது ஒரு நிலையான நிபந்தனையற்ற அன்பாகும். ஆ, உங்கள் மனைவிகளை எத்தனை பேர் நேசிக்கிறீர்கள் என்று இங்கு உள்ள எல்லா ஆண்களிடமும் உங்கள் கைகளை உயர்த்துங்கள் என்று நான் கேட்டால், இப்போது கைகளை உயர்த்தாதீர்கள், ஆனால் நான் அதை கேட்டால் எல்லா கைகளும் மேலே செல்லும் என்று நான் நிச்சயமாக சொல்லுவேன்.
ஆனால் எத்தனை மனைவிகள் நேசிக்கப்படுகிறார்கள் என்று நான் மனைவிகளிடம் கேட்டால் ஒரு உண்மையான பதிலை எதிர்பார்ப்போம். அது வித்தியாசமாக இருக்கும். நான் ஒரு நல்ல வீட்டை வழங்குகிறேன்.
பிரிட்ஜில் உணவு இருப்பதை உறுதி செய்கிறேன், நான் உன்னை பாதுகாக்கிறேன், நான் தோட்ட வேலை செய்கிறேன், நிச்சயமாக நான் உன்னை நேசிக்கிறேன் என்பார்கள். அதாவது நம்மை பொறுத்தவரை அதுவே அன்பின் ஆதாரம்.
ஆனால் அன்பை அவ்விதமாக மாத்திரம் மனைவிகள் காண்பதில்லை. வேதம் கூறுகிறது, புருஷர்களை உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள்.
அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தைக் கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்கு ஒப்புக் கொடுத்தார். கணவன்மார்கள் தங்கள் மனைவிகளை நேசிக்க வேண்டும். கிறிஸ்து சபையை நேசிப்பதை பற்றி அது பேசுகிறது. அதன் நிமித்தம் தேவன் திருச்சபையை சுத்திகரிக்கிறார். கணவன்மார்கள் தங்கள் மனைவிகளை நேசிக்க வேண்டும். அதனால் அவர்கள் மீது நாம் ஒரு புனிதமான செல்வாக்கை கொண்டிருக்க வேண்டும்.
கொலோசையர் மூன்று பத்தொன்பது, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள். சில நேரங்களில் கசப்பு நிமித்தமாக கடுமையான வார்த்தைகள் பேசப்படுவதாலும் தேவைகளை பூர்த்தி செய்யப்படாததாலும் அது கோபமாக மாறுகிறது. மேலும் மக்கள் ஒரே வீட்டில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து அந்நியர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். நீங்கள் நேசிக்க வேண்டும், பாசத்தை காட்ட வேண்டும், அவர்களை கொண்டாட வேண்டும் என்று தேவன் கூறுகிறார். உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இந்த இலவச வளத்தை பெற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். டிஜிட்டல் நகலை உங்கள் கணினி அல்லது மொபைலில் நேராக பதிவிறக்கம் செய்யலாம். இன்றைய இலவச பரிசின் டிஜிட்டல் நகலை பெற உங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ள வலை முகவரிக்கு செல்லுங்கள். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அமேசிங் ஃபேக்ட் செய்திகளோடு தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது முன்பை விட இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பின்னர் வல்லமையான தேவ மனிதர்களாக இருப்பது என்பது குடும்பத்தில் நல்ல வாழ்க்கை துணையாக இருப்பது மாத்திரமல்ல, குழந்தைகளுடனும் நல்ல உறவில் இருக்க வேண்டும். பிதாக்களே, உங்கள் பிள்ளைகள் திடனற்று போகாதபடி கோபமூட்டாதிருங்கள். பிள்ளைகளை பார்த்து அவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள் என்று அவர்களிடம் கத்தாதீர்கள். மாறாக அவர்களுக்கு முன்மாதிரியாக இருங்கள். கர்த்தருக்குள் அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். உங்கள் குடும்பங்களில் ஆராதனை இருக்கிறதா? கைகோர்த்து பிரார்த்தனை செய்யாத கணவன் மனைவிகள் ஏராளமாயிருக்கிறார்கள். ஒரு கிறிஸ்துவ இல்லத்தில் குடும்பமாக ஆராதிப்பது அன்றாட வழக்கமாக இருக்க வேண்டும். ஒன்றாக ஜெபிக்கும் குடும்பங்கள் ஒன்றாக நிலைத்திருக்கும் என்ற வெளிப்பாட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் இல்லையா? உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் இருவரும் தேவனிடம் நெருங்கி வரும்போது நீங்கள் ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிப்பீர்கள். அதோடு கூட ஆவிக்குரிய விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கொண்டவைகளையும் பகிர்ந்து கொள்வீர்கள். நாம் தேவனிடம் நேர்மையாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் மட்டுமல்ல, நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் நீங்கள் சில ஞான ஸ்நான பொருத்தனைகளை செய்திருக்கலாம். தேவனின் கிருபையால் நான் கிறிஸ்துவுக்காக நிற்கப் போகிறேன் என்று சொன்னீர்கள். நான் தேவ மக்களின் ஒரு அங்கமாக இருக்கப் போகிறேன். தேவனின் ஊழியத்தை ஆதரிக்கப் போகிறேன். இயேசுவை பற்றிய நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்கள் சொந்த வாழ்க்கையில் காயப்பட்டதால் உங்கள் வாக்குறுதிகளை தவறவிட்டீர்களா? உங்கள் வார்த்தைகளை கடைபிடிக்கவும், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளுக்காக நிற்கவும். இப்போது ஒரு கிறிஸ்தவர் என்றால் வாழ்வில் நிலையாக நடப்பது என்று அர்த்தம். கொலோசையர் இரண்டு ஆறு, நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் நடங்கள். உங்களுக்கு தெரியும், சிலர் ஆதி அன்பை இழக்கிறார்கள். நாம் தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலையாக இருக்க வேண்டும். எபேசியர் ஐந்து எட்டு மற்றும் ஒன்பது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நம் அண்டை வீட்டாரும் நம்மை சுற்றியுள்ளவர்களும் நாம் நேர்மையான மனிதர்களாக வாழ்வதையும் நாம் வித்தியாசமானவர்கள் என்பதையும் காண வேண்டும். இந்தியாவில் ஒரு மிஷனரி ஒரு அறை நிறைய மக்களுக்கு போதிப்பதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அவர் தனது விளக்கக் காட்சியின் பாதியில் ஒரு பெண்மணியை பார்த்தார். அந்த பெண் எழுந்து வெளியே சென்றாள். அவள் ஜன்னல் வழியாக தனது டிரைவருடன் பேசுவது போல் அவருக்கு தெரிந்தது. அவரை ஒரு ஜெப கூட்டத்திலிருந்து வேறு ஒரு கூட்டத்திற்கு அந்த டிரைவர் அழைத்துச் சென்று கொண்டிருந்தார். சில நிமிடங்கள் கழித்து அவள் மீண்டும் உள்ளே வந்து அமர்ந்தாள். அவள் மிகவும் ஆர்வமாக இருந்தாள். பிரசங்கம் முடிந்தவுடன் அவர் அந்த பெண்ணிடம் சென்றார். செய்தியின் போது நீங்கள் எழுந்து செல்வதை நான் கவனித்தேன். நீங்கள் பிரசங்கத்தின் பாதியில் வெளியே சென்றீர்கள். நீங்கள் செய்ததற்கும் நான் பேசியதற்கும் ஏதாவது தொடர்பு உண்டா என்று கேட்டார். அவள் ஆமாம் என்றாள். நீங்கள் சொன்னது என் மனதை தொட்டது.
இயேசுவை பற்றி நீங்கள் என்னிடம் சொன்னது மிகவும் அருமையாக இருந்தது. இந்த மனிதன் உண்மையில் இப்படி வாழ்கிறாரா என்று நான் அறிந்து கொள்ள விரும்பினேன். எனவே நான் வெளியே சென்று உங்கள் டிரைவரிடம் கேட்டேன், அவர் பேசும் பிரசங்கிக்கும்படியே வாழ்க்கையிலும் உண்மையில் வாழ்கிறாரா? ஓட்டுநர் ஆம் என்றார். எனவே நீங்கள் பேசிய செய்தியை கேட்க மீண்டும் உடனே வந்தேன் என்றாள். இப்போது உங்கள் டிரைவர் என்ன சொல்வார்? நம் பேச்சும் நடத்தையும் ஒன்றா? நேர்மை என்றால் என்ன தெரியுமா? நேர்மை என்றால் யாரும் பார்க்காத போது நீங்கள் அதே நபராக இருக்கிறீர்கள் என்பதுதான். அதுதான் நேர்மை. ஒரு கூட்டம் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் பார்க்காவிட்டாலும் இயேசுவை தொடர்ந்து பின்பற்றும் வல்லமையுள்ள மனிதர்களை தேவன் அழைக்கிறார். உங்களுக்கு தெரியும், யாரோ தெருவில் ஒரு ஆய்வு செய்ததாக நான் கேள்விப்பட்டேன். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பார்வையற்றவர்கள் என்று பாசாங்கு செய்தார்கள். அவர்கள் அந்நியர்களிடம் செல்வார்கள். கேமராக்கள் அதை பதிவு செய்தது. இதை நீங்கள் உண்மையில் யூடியூபில் பார்க்கலாம். அவர்கள் அந்நியர்களிடம் செல்கிறார்கள். அவர்கள் பார்வையற்றவர்கள் போல் நடிக்கிறார்கள். உங்கள் சத்தம் எனக்கு கேட்கிறது சகோதரி, தயவு செய்து எனக்கு உதவ முடியுமா? எனக்கு சில்லறை தேவைப்படுகிறது, நான் கார் பார்க்கிங் டோக்கனுக்கு காசு கொடுக்க வேண்டும் என்று ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவார்கள். இந்த ஐந்து டாலர் நோட்டை எடுத்துக்கொண்டு எனக்கு ஒவ்வொரு டாலராக ஐந்து டாலரை கொடுக்க முடியுமா என்று சொல்லி தெருவில் இருக்கும் நபர்களிடம் அவர் கேட்பார். ஆனால் அவர் அவர்களிடம் ஒரு ஐம்பது டாலர் நோட்டை கொடுப்பார். அதற்கு நல்ல விதமாக எழுபது சதவீதம் பேர் அது ஐந்து அல்ல ஐம்பது டாலர், கவனமாக இருங்கள் என்று சொன்னார்கள். அது அதிர்ச்சியாகவும் இருந்தது. நீங்கள் அதை பார்க்க முடியும். சிலர், ஓ ஆமாம், ஐந்து டாலர் நிச்சயமாக கொடுக்கிறேன், என்னிடம் உங்கள் ஐந்து டாலர் இருக்கட்டும், இந்த ஆண்கள் ஐந்து ஒரு டாலர் நோட்டுகள் என்று சொல்லி அதை கொடுத்துவிட்டு சென்றார்கள். ஏனென்றால் அந்த பையன் கண்ணாடியை கழற்றிவிட்டு அவனிடம் ஓடி வந்து, ஏய், என் பணத்தை என்னிடம் திருப்பிக் கொடு என்று கூறினான். அவர்கள் உடைந்து போனார்கள். ஆனால் யாரும் பார்க்கவில்லை என்று அவர்கள் நினைத்த போது அவர்கள் ஒரு பார்வையற்ற நபரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள் என்பது எனக்கு பயமாக இருக்கிறது. அவர்கள் அதை செய்தார்கள். நான் அதை செய்வேன் என்று என்னால் நினைத்துக் கூட பார்க்க முடியாது. அப்படி செய்வதால் நானே என்னை வெறுத்து விடுவேன் என்பதற்கு கடவுளே சாட்சி. ஆனால் ஒரு நேர்மையான ஒரு நபர் கடவுளுடைய கேமரா எப்போதும் இயங்குகிறது என்பதையும் அதை அறிந்தாலும் அறியாவிட்டாலும் எப்போதும் நிலையாக இருப்பார்கள். அதுதான் தேவனுடன் நடப்பது என்பதற்கான முழு அர்த்தம். இது நான் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும். சங்கீதம் ஒன்று வசனம் ஒன்று மற்றும் இரண்டு. துர்மார்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசைக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இவர்தான் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர். தேவனோடு நடப்பது என்பது இதுதான். தேவனோடு நடப்பது இதுதான். நாம் யோசுவாவை பற்றி பேசினோம். நேற்றிரவு தேவன் சொன்னதை பார்த்தோம். நீ தைரியமாக இருக்க விரும்பினால் நான் மோசேக்கு கொடுத்த நியாய பிரமாணத்தின்படி நட என்றார். இங்கே முதல் சங்கீதத்தில் தாவீது ராஜா நிச்சயமாக ஒரு வலிமை மிக்க மனிதர். அவர் கூறினார், துன்மார்க்க ஆலோசனையின்படி நடக்காத மனிதன். நீங்கள் சத்தியத்தை நம்பாத ஒரு உலகத்தில் வாழும்போது அது கடினமானது. உண்மையில் பாவிகளின் வழியில் இல்லாமலும் பரியாசைக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானிக்கும் மனிதன் பாக்கியவான். தேவ மனுஷனாக இருப்பதன் அர்த்தம் நீங்கள் இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையில் நேரத்தை செலவிடுகிறீர்கள் என்பதாகும். நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆமென். நீங்கள் ஜெபத்திலும் நேரத்தை செலவிட வேண்டும்.
புறாக்களை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? புறா எப்படி நடக்கும் என்று பார்த்திருக்கிறீர்களா? ஒரு புறா ஒரு அடி எடுத்து வைத்து அதன் இடத்திற்கு நடந்து செல்கிறது. அது அதன் தலையை நகர்த்துகிறது. அது இப்படி செல்கிறது. நான் நியூயார்க் நகரில் வளர்ந்தேன். எங்களிடம் நிறைய புறாக்கள் இருந்தன. நான் புறாக்களை பிடிப்பேன், பின்னர் அவைகளை வீட்டிற்கு கொண்டு வருவேன். ஒரு புறா நகரும் போது அதன் கண்களை தங்களால் மையப்படுத்தவே முடியாது. இது அவைகளின் கண்களை பற்றிய ஒரு விஷயம். அவைகள் தலையை நிறுத்த வேண்டும். அவர்கள் ஒரு படி எடுத்து வைக்க அதிக கவனம் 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 செலுத்துகிறார்கள். நம்மை பொறுத்தவரையில் நாம் நகரும் போது நம் கவனமும் தொடர்ந்து நகரும்படி தேவன் நம்மை உருவாக்கினார். பல பறவைகளும் அப்படித்தான். கிறிஸ்தவர்களுக்கும் புறாவை போன்ற ஒரு வாழ்க்கைதான். நீங்கள் நடக்கும்போது தேவனின் வார்த்தையின் அடிப்படையில் உங்கள் கவனத்தை தொடர்ந்து சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் வாழும் சமூகத்தால் நேர்மையை பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாது. கேளுங்கள், இது சுவாரஸ்யமானது. இந்த ஆண்டு நான் நியூயார்க் நகரில் இரவு உணவிற்கு சென்றிருந்தேன். நான் ஒரு மனிதனின் அருகில் அமர்ந்தேன். நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தோம். உங்கள் பெயர் என்ன? அவர் ஜார்ஜ் பர்னா என்று கூறினார். மேலும் அவர் பர்னா ஆய்வுக்குழுவின் புகழ்பெற்ற தலைவர் என்று அறிந்தேன். ஒரு மகிழ்ச்சிகரமான கிறிஸ்தவ மனிதர். அவரால் மிகவும் ஈர்க்கப்பட்டேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆய்வை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அந்த ஆய்வு அமெரிக்கா சார்பியல்வாதிகளின் தேசமாக மாறும் அபாயத்தில் இருப்பதை உறுதிப்படுத்தியது. அந்த ஆய்வில் அமெரிக்கர்களிடம் முழுமையான உண்மை என்று ஒன்று உள்ளதா என்று கேட்கப்பட்டது. ஆச்சரியப்படும் விதமாக அன்று அறுபத்தி ஆறு சதவிகித அமெரிக்கர்கள் இது இன்றும் இன்னும் சரிந்திருக்கக்கூடும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முழுமையான உண்மை என்று எதுவும் இல்லை என்று அவர்கள் நம்புவதாக கூறினார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உண்மையை நம்புகிறார்கள். நான் ஒரு சத்தியத்தை நம்புகிறேன், நீங்கள் வேறு எதையாகிலும் நம்பலாம். எல்லோரும் பரலோகத்திற்கு வருவார்கள். எல்லா நதிகளும் கடலில் சென்றுதான் கலக்கிறது. நம் அனைவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிறது. அது ஒருவருக்கு சத்தியம் என்றால் அது சத்தியம் என்பார்கள். நான் நம்பும் சத்தியம் எனக்கு உண்மையாக தெரிகிறது. உங்களுக்கு உங்கள் நம்பிக்கை, எனக்கு என் நம்பிக்கை இருக்கிறது. இதுதான் நம் சமுதாயத்தின் பரவலான நம்பிக்கையாக இருக்கிறது, இல்லையா? தங்களுக்கு ஏற்ற சத்தியத்தை தாங்களே உருவாக்குகிறார்கள். உங்களுக்கு தெரியும், இது தத்துவ ரீதியாக நன்றாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் அது வேலை செய்யாது. ஒரு மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் உங்களிடம் இப்படி வேலை செய்ய விரும்புகிறீர்களா? அவர் சொல்லுவார், நான் நினைக்கிறேன் உங்கள் கணுக்காலில் எங்காவது உங்கள் மூளையை கண்டுபிடிக்கப் போகிறேன் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அது அவரின் நம்பிக்கை. அவர் நம்புகின்றார். நீங்கள் ஒரு விமானத்தில் ஏறி அந்த பைலட் இப்படி சொல்கிறார், ஏரோடைனமிக் டிசைன் விதிகளை பற்றி நான் அறிந்திருக்கிறேன். இன்று இந்த விமானம் நீர்மூழ்கி கப்பலைப் போலவே செயல்படும் என்று உறுதியாக நம்புகிறேன். நாம் இன்று கடலை கடந்து செல்லும் போது இந்த விமானம் நீர்மூழ்கி கப்பலாகும் என்று சொன்னால் நீங்கள் அதை நம்புவீர்களா? அல்லது அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஏனெனில் சில விமான விதிகள் உள்ளன. மக்களின் வாழ்க்கை அந்த மாறாத விதிகளை சார்ந்ததாக இருக்கிறது. ஆகவே இதில் திறவுகோல் என்ன? சொல்லுங்கள், திறவுகோல் என்ன?
யாருடன் நடக்கிறோமோ அதேபோல் நாமும் ஆகிவிடுவோம். நீங்கள் இயேசுவோடு நடந்து அவருடன் நேரத்தை செலவிடும் போது அவரே சத்தியம் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஒன்று யோவான் ஒன்று ஏழு. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்போஸ்தலர் நான்கு பதிமூன்று. சீடர்கள் தங்கள் விசுவாசத்தில் சோதிக்கப்பட்ட போது பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமையுள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். அவர்கள் செயல்பட்ட விதத்தில் அவர்கள் இயேசுவோடு இருந்ததை காண முடிந்தது. நீங்களும் அப்படிப்பட்டவர்களை சந்தித்திருக்கிறீர்களா? அவர்களுடன் சில நிமிடங்கள் பேசி பழகியவுடன் இவர் ஒரு கிறிஸ்தவர் என்பதை உங்களால் யூகிக்க முடியும். நீங்கள் யாருடன் நடக்கிறீர்களோ அப்படியே நீங்களும் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் தேவ மனிதராக இருக்கப் போகிறீர்கள் என்றால் அது மிகவும் முக்கியமானது. யார் உங்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள்? தேவனின் வார்த்தையா அல்லது உலகின் பார்வையா? நீங்கள் வார்த்தையில் அதிக நேரம் செலவிடுகிறீர்களா அல்லது வீடியோக்கள், கைபேசிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? சத் சத்தியத்தின் மதிப்புகளை எது வரையறுக்கப் போகிறது? கிறிஸ்துவின் மேல் நோக்கமாயிருப்பீர்களா? அவரை பார்ப்பதன் மூலம் நாம் மறுரூபமாகிறோம். நம் கண்களை இயேசுவின் மீது நிலைநாட்ட வேண்டும். நம்மை நெருங்கி வரும் பாவங்களை எப்படி நாம் உதறி தள்ளிவிட்டு செல்ல முடியும்? எபிரேயர் பனிரெண்டாம் அத்தியாயத்தில் நம் விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிப்பவருமான இயேசுவின் மீது நம் கண்களை நோக்கமாக வைத்து அவரையே நாடும்போதுதான் நாம் அவரைப் போல் மாறுகிறோம் என்கிறது. அதனால் நாம் மகிமையிலிருந்து மகிமைக்கு அதே உருவமாக மாறுகிறோம். ஆண்டவருடைய சாயலுக்கு மாறுகிறோம். உங்களுக்கு தெரியும், ரட்சிப்பின் திட்டத்தின் முழு நோக்கமும் தேவ சாயலை மனிதனில் மீட்டெடுப்பதாகும். நாம் தேவனோடு நேரத்தை செலவிட வேண்டும். கிறிஸ்துவின் வார்த்தையில் நிலைத்திருந்து நேர்மையான மக்களாக இருக்க வேண்டும். நம் வாழ்வில் மனக்காயம் அடைந்தாலும் சத்தியத்தை விட்டு தவறாத ஒருவராக இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் ஒரு சபதம் செய்யப் போகிறேன் என்று ஹன்னா சொன்னபோது அவளுக்கு எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். நீங்கள் எனக்கு ஒரு மகனை கொடுத்தால் நான் அவரை உங்களுக்கு திருப்பித் தருவேன். அவள் சாமுவேலை பெற்றால் அது அவளுடைய ஒரே பையன். அவள் சாமுவேலை தேவனிடம் திருப்பிக் கொடுத்த பின்பு தேவன் அவளை பல குழந்தைகளுடன் ஆசிர்வதித்தார். ஆம், பல குழந்தைகளுடன் ஆசிர்வதித்தார். எபிரேய மொழியில் அவர் குறிப்பிட்டுள்ள நீதிபதிகளில் ஒருவரான ஜெப்தாவை பற்றி நீங்கள் நீதிபதிகள் புத்தகத்தில் பதினோராம் அத்தியாயத்தில் படிக்கலாம். அவன், ஆண்டவரே, அமோனியருக்கு எதிரான இந்த போரில் நீர் எனக்கு வெற்றியை தந்தால், அது மோவாபியர்களாக இருந்திருக்கலாம், எனக்கு நினைவில் இல்லை. இருவரில் ஒருவர் நீர் எனக்கு வெற்றியை தாரும், அந்த வெற்றி கிடைத்து நான் வீடு திரும்பும் போது எதுவெல்லாம் என்னை வரவேற்க வருகிறது அதையெல்லாம் நான் தகன பலியாக உமக்கு செலுத்துவேன் என்றார். அவருக்கு ஒரு சிறிய பண்ணை இருந்ததால் அவர் அப்படி நினைத்தார். வீட்டிற்கு வரும்போது ஒரு மாடு, ஆடு, செம்மறியாடு போன்று ஏதாவது ஒன்று வெளியே வரும் என்று அவர் நினைத்தார். ஆனால் முதலில் வெளியே வந்தது அவர் மகள்.
என் மகளே, நீ என்னை மிகவும் தாழ்த்தி விட்டாய்.
நான் கர்த்தருக்கு என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது.
இது ஹன்னாவிலிருந்து வேறுபட்டது. அவர் அவளை பலியிடவில்லை. அவர் அவளை தேவாலயத்தில் சேவை செய்ய கொடுத்தார். அவளால் திருமணம் செய்ய முடியாது. இஸ்ரவேலின் குமாரத்திகள் அவளை பார்க்க வருடந்தோறும் செல்வார்கள் என்று அது கூறுகிறது. மேலும் அவருக்கு ஒரு மகன் பிறக்க மாட்டார். அது அவருடைய ஒரே மகள். அவள் கன்னி கழிவதற்காக மலையின் மேல் ஏறி, தகப்பனே, கர்த்தருக்கு உங்கள் வாக்கை கொடுத்திருக்கிறீர்கள், நீங்கள் அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்றாள். அப்படிப்பட்ட மனிதர்கள் இன்றும் மிகவும் அரிதானவர்கள். ஆண்டவரே, நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன். நீர் என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உமக்காக வாழப்போகிறேன். எளிதாக இருக்கும்போது மாத்திரம் உங்களுக்காக வாழப்போவதில்லை. வசதியாக இருக்கும்போது மாத்திரம் உங்களுக்காக வாழப்போவதில்லை. எனக்கு தோன்றும் போது மட்டும் நான் உனக்காக வாழப்போவதில்லை. நான் என் நாளிலும் உங்களுக்காக தொடர்ந்து வாழப்போகிறேன். நீங்கள் விரும்புவது இதுதானே நண்பர்களே?
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் இருபத்தி ஏழு அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மையான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். Book store dot A F T V dot I N என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
உங்களுக்கு சந்தோஷமாக பொழுதை கழிக்க பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். என் அப்பா அம்மா அமேசிங் ஃபேக்ட்ஸில் இருந்து அமேசிங் அட்வென்ச்சர் சிறுவர் வேதாகம வழிகாட்டிகளை வாங்கி கொடுத்த போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இதில் பாடத்திட்டங்கள் வண்ணமயமா இருக்கு. அதோடு அருமையான புதிர்களும் வேத வினாக்களும் இதுல நிறைய இருக்கு. வேத சத்தியத்தால் நிறைஞ்சிருக்கு. மற்றும் பிள்ளைகளுக்கான பத்து அற்புதமான சாகச பயணங்களும் இதுல இருக்கு. டிராகனை கொல்வது, ஒரே லைஃப் போட், கடல் வழியாக பயணம், விசில் அடித்து கல்லறை வழியாக செல்வது. நான் நிறைய கத்துக்கிட்டேன். இது இங்கிலீஷ்ல மட்டுமே கிடைக்கும். ஆனால் நம் மொழியை கற்றுக்கொண்டு வருகிறோம் இல்லையா? உங்கள் பிள்ளைகள் பைபிளில் இருந்து அரிய கருத்துக்களை அறிந்து கொள்ள எங்களை அல்லது எஸ்எம்எஸ் மூலம் உங்கள் செட்டை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.